சாப்பிடுறதுக்கு மட்டும் ஆகாரம் மட்டும் கொடுங்க. நாங்க எப்பவுமே உங்களை நினைச்சுக்கிட்டே இருப்போம். அதுதான் மேடம் முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா நான் செய்யறேம்மா, செய்யறேன்.
இன்னும் மேன்மையா இருப்பீங்க, இன்னும் நல்லா இருப்பீங்க.
எனக்கு ரொம்ப நீங்கெல்லாம் பேசுறது சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா இவ்வளவு தேவை இருக்குது எல்லாருக்கும். அதாவது அவங்க சம்பாதிக்கிற வருமானம் அவங்களுக்கு பத்தல, அதனால நிறைய தேவைங்க இருக்குது. அதனால இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. அவங்க கேக்குறது நம்ம கண்டிப்பா செஞ்சே ஆகணும், செஞ்சிடலாம்.
சரிம்மா, 3 கிலோமீட்டர் போய் வரேன் நானு. நான் ரேஷன் அரிசி சாப்பிட்றேம்மா, கொஞ்சம் அரிசி எதனா வாங்கி.
சனிக்கிழமை வரோம். அப்போ வந்து அரிசி சிப்பம் மளிகை சாமானம் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு 20 பேருக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேன்.
அக்கா கண்டிப்பா அரிசி இப்போ விடுங்கக்கா.
சரிம்மா,
ஏன்னா அது எழுதி வச்சுட்டு இருக்கிற பேரெல்லாம் அவங்களுக்கு எல்லாருக்கும்
அக்கா
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றோம்.
அக்கா கொஞ்சம் அனுப்பி கொடுத்தீங்கன்னா
இல்ல கண்டிப்பா கொடுக்குறோங்க எல்லாருக்குமே அரிசி சிப்பம் தான்.
எல்லாம் மேய்ச்சி வேலைக்கு போறவங்க தான்க்கா.
ஆமா, 20 பேருக்குமே எடுத்துன்னு வரேன். 20 பேர் பேர் எழுதி வச்சுக்கிறோம். எல்லாருக்குமே எடுத்துன்னு வந்து தரோம்.
மேய்ச்சி வேலைக்கு தான் போறாங்க.
சைக்கிளா? சரி சொல்லியிருக்காங்க.
எங்க பையன் ஒருத்தன் இருக்கிறான்.
நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒருத்தருக்கா செய்ய பாக்குறேன்.
எல்லாமே மேய்ச்சி வேலைக்கு போறவங்க.
கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கா நான் செய்யறேன். நான் செய்யாம எல்லாருக்குமே கண்டிப்பா செஞ்சிருவேன்.
சரி மேடம். சாப்பாடு
இப்போ இவங்களுக்கு சாரி எடுக்கலாம், சாரி எடுக்கணும்.
மேடம்.
இவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வந்துன்னு இருந்தாங்க. இப்போ பசங்களுக்கு ட்ரெஸ் கொடுத்தது பார்த்துட்டு எங்களுக்கும் புடவை வேணும் அப்படின்னு திடீர்னு வந்தவங்க தான் இவங்க. வீட்டுக்காரெல்லாம் இவங்க. இவங்களுக்கு தேவைன்றதுனால கேக்குறாங்க, தேவை இல்லைன்னா கேட்க மாட்டாங்க.
மேடம் எங்களுக்கு அத்தியாவசிய தேவை முக்கியமானதுதான் மேடம்.
தேவை இருக்கிறதுனால கேக்குறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன தேவையோ அது நானும் செஞ்சுதான் ஆகணும். கண்டிப்பா செய்யறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நான் கண்டிப்பா செய்யறேன்.
எங்களுக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் இது இருந்தா போதும் மேடம். எங்களுக்கு மற்றபடி வேற எதுவும் கூட எங்களுக்கு இது இல்லை மேடம்.
சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா போதுமா எனக்கு.
என்னுடைய நிலைமை
கண்டிப்பாக்கா நீங்க சொல்லியிருக்கீங்களா ஒண்ணு ஒண்ணா நான் எப்படி செய்யணும். முதல்ல அரிசி சிப்பம், சைக்கிள், அதனால குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் சைக்கிள் எல்லாமே கண்டிப்பா ஒண்ணு ஒண்ணா இனிமே செஞ்சுட்டே வரேன்.
முதல்ல குழந்தைங்க சைக்கிள் வாங்கி கொடுத்துருங்கக்கா.
ஏன்னா இது நான் ஒரு ஆள் மட்டும் தான் செய்யறேன். என் கூட இருந்து யாரும் இது பண்ணல, ஹெல்ப் எல்லாம் பண்ணல. நான் ஒரு ஆளா செய்யறதுதான் பிடிச்ச விஷயன்றதுனால இந்த விஷயத்த நான் செய்யறேன்.
ஹெல்ப் பண்ணணுன்ற
செய்யுதுப்பா.
ஆமா, எங்க வீட்டுக்காரர் செய்யதான் சொன்னாரு. அதனால நான் மட்டும் தான் இது செய்யணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா வாரத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே எல்லாருக்குமே செய்யணும்.
கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்யுமா.
எல்லாமே ஒண்ணா அது என்ன
ஏய், அதே நல்லா இருக்குதே, அதே நல்லா இருக்குது.
கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா செய்யறேம்மா. இப்பயே எனக்கு ரொம்ப அதாவது அன்பு தொல்லைதான் இது. அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. எல்லாரும் இது எனக்கு வேணும் அது வேணும்னு தேவை இருக்கிறவங்க நீங்க கேக்குறீங்க.
இல்ல கேட்டு கூட பாருமா கோயில்ல.
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
மேடம், நாங்க ரொம்ப கஷ்ட ஃபேமிலி மேடம். கூலி வேலைக்கு தான் போறோம் நாங்க. இப்ப புடவை கொடுத்துக்கிறீங்க, எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
அதுதான் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஹெல்ப் எல்லாம் நாங்க பண்றோம்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம், கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
சொல்லி அவங்க சொல்லுவாங்கப்பா.
சொல்லியாச்சு, சைக்கிள் சொல்லிட்டீங்களே, அதெல்லாம் ரெடி பண்றோம். சைக்கிள் எல்லாம் ரெடி பண்றோம்.
எல்லாரும் சொல்லுவாங்கப்பா.
சரிங்க,
நல்லா தாண்டி
ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும்.
Thanks madam. ரொம்ப நன்றி மேடம். Thanks madam.
யாரு
எங்களுக்கு கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
இது ரெண்டு.
நீங்க இன்னும் நல்லா வளர்ந்து பெரிய ஆளா இன்னும் நிறைய பேருக்கு நல்லா செய்யணும் மேடம். இப்போ எவ்வளவு பேர் செஞ்சுன்னுக்குறீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
கண்டிப்பா
ரொம்ப thanks madam.
கண்டிப்பா அதுக்காக தான் நானு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இதுல இறங்கி, அதாவது எவ்வளவு கஷ்டம், எப்படியாவது ஒரு பெண்ணு வெளியே வந்தா ரொம்ப வீட்டை விட்டு வெளியே வரணும், வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கோம்.
ரொம்ப thanks மேடம். எல்லாம் பேசுவாங்க.
சரி, இதெல்லாம் இது நம்ம பிடிச்ச இதுல நம்ம கொஞ்சம் சாதிக்கணும் அப்படின்னு நான் வந்திருக்கேன். அதனாலதான் இனிமே உங்களுக்கு எல்லாமே நான் பாத்துக்கிறேன். இந்த மாதிரி நிறைய தெருவுல எல்லாம் போயிட்டு எல்லாருக்கும் எல்லாமே செஞ்சுட்டு எல்லாருமே இப்போ எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டாங்க. இப்போ நீங்களும் எனக்கு ஃபேமிலி தான். அந்த மாதிரி இப்போ இங்க வந்து எனக்கு 10 ஃபேமிலி கிடைச்சிருக்கு.